வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 26/12/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான மிளகா 17 கிலோ கொண்ட போய் முதல் தரம் 1000க்கும், செகண்ட் குவாலிட்டி 800க்கும், நச்சுப்பொடி 500 to 600க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் மற்ற மார்க்கெட்டை காட்டிலும் திருப்பூர் மார்க்கெட்டில் முருங்காய் விலை கம்மிதானுங்க. கரும்புருங்கை ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 120க்கும், செடி முருங்கை 100க்கும், மரத்துக்காய் 50 to 60க்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. மற்ற ஒட்டன்சத்திரம் பார்த்தீங்கன்னா 160 வரைக்கும் போதும் கரும்பு. திருப்பூரில் வந்து முருங்கை சற்று சுலோதானுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட போய் முதல் ரகம் பார்த்தீங்கன்னா 700 ரூபாயிலேருந்து 900 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காய் விலை சற்று குறைவுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபாயிலேருந்து 300 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட பந்தல் கட்டு பார்த்தீங்கன்னா 300 to 350 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தரையில் வர சுரை பார்த்தீங்கன்னா 150 ரூபாயிலேருந்து 200 250 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 600 to 700 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலேருந்து 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை முதல் தரம் பார்த்தீங்கன்னா 600 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி 300 to 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. நச்சு பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ 10 to 15 ரூபா கண்டிஷன்லேயே விற்பனை ஆகுதுங்க. பூண்டு முதல் குவாலிட்டி 170க்கும், செகண்ட் குவாலிட்டி 130க்கும், பல்லு பூண்டுகள் 80 to 100க்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்குதுங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் சற்று இன்றைக்கி உயரும்னு சொல்லாங்க. 15 கிலோ கொண்ட சாகு முதல் ரகம் பார்த்தீங்கன்னா 700 ப்ளஸுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. 700 720 750 கூட சாகு ஒரு சில ஐட் விற்பனை ஆகிருக்குதுங்க. மதன் தக்காளி டாப் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 600 630ங்க. சிவம் தக்காளி டாப் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 570 to 600ங்க. ஓவராலாக 15 கிலோ கொண்ட தரை தக்காளி 400 ரூபாயிலேருந்து 750 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பந்தல் ரகம் பார்த்தீங்கன்னா 750 to 800 820 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி விலை சற்று மீண்டும் உயர்வுதானுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 7 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் 400 to 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 40 to 50 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஃபஸ்ட் குவாலிட்டி கிலோ 65க்கும், செகண்ட் குவாலிட்டி கிலோ 40க்கும், தேர்டு குவாலிட்டி 20 ரூபாயிலேருந்து கேரட் கிடைக்குதுங்க.
சக்கரவள்ளி கிழங்கு 40 மூட்டை 800 ரூபாய்க்கும் ஹோல்சேல் ப்ரைஸில், சில்லறை விற்பனை ஒரு கிலோ 40க்கும், நெல்லிக்காய் ஒரு கிலோ 40 டு 50 ரூபா வரைக்கும், பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 100 டு 150 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மாம்பழம் ஒரு கிலோ 40 ரூபாயிலேருந்து 60 80 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய்ங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அதிகபட்ச விலையாக 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 600 டு 700ங்க. வெண்டைக்காய் விலை குறைவுங்க. நேற்று முந்தானத்தோட காட்டிலும் பைக்கு 200 ரூபா விலை குறைஞ்சிருச்சுங்க. டாப் குவாலிட்டி வெண்டைக்காய் 700 ரூபா தானுங்க. கொத்தவரங்காயும் 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 700 ரூபாயிலேருந்து கீழே விற்பனை ஆகுதுங்க. கொத்தவரங்காயும் சற்று ஸ்லோவாக தானுங்க. வரத்து இரண்டுமே பார்த்தீங்கன்னா அதிகம் இல்லைங்க, கம்மியும் இல்லைங்க. ஸ்கூலெல்லாம் லீவுனாலும் அனைத்து காய்கறிகளும் விலை கொஞ்சம் டவுனாக இருக்குதுங்க. கத்திரி 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை 400 ரூபாயிலேருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை 400 டு 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஹோல்சேல் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா 40 டு 60 70 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி இருந்தால் ஒரு கிலோ 60 டு 80க்கும், செகண்ட் குவாலிட்டி 40 டு 60க்கும், தேர்டு குவாலிட்டி 20 டு 30 ரூபா வரைக்கும் எலுமிச்சம்பழம் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க 25 கிலோ கொண்ட பை பழைய பற்றை வெங்காயம் பைக்கு பார்த்தீங்கன்னா 200 டு 300 ரூபா குறைந்து 1000 1100 ரூபாய்க்கு வந்துருச்சுங்க. பற்றை வெங்காயம் இருந்தால் தூக்கி கொடுத்துருக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட கடந்த 10 நாள் சொல்கிறேங்க. இப்பவும் சொல்கிறேங்க. ஒரு சில விவசாயி வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒன்று வச்சுருக்க வேண்டாங்க. விலை பார்த்தீங்கன்னா புதுக்காய் ஸ்டார்ட் ஆனதுனால 25 கிலோ கொண்ட போய் 1000 1100 விற்பனை ஆச்சுங்க. போன மாதத்தில் 1500 ரூபாய்க்கு போனாங்க, பைக்கு 400 ரூபா குறைஞ்சி, அதாவது கிலோவுக்கு ஒரு 15 ரூபா குறைஞ்சிச்சின்னு சொல்லுவாங்க எனக்கு காட்டுக்குள்ளேயே. பற்றை வெங்காயம் புது வெங்காயம் ஸ்டார்ட் ஆகிறனால விலை வந்து ஒன்றும் ஏறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. 25 கிலோ கொண்ட புதுக்காய் 700 டு 900க்கும், 25 கிலோ கொண்ட பழையகாய் 700 டு 1100க்கும், காட்டுக்குள்ளே புதுக்காய் 25 டு 45க்கும், பழையகாய் 25 டு 45க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து வெங்காய விலை பார்த்தீங்கன்னா இந்த கடந்த 3 நாளாக இறங்கி தான் வருதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ 10 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க பெருசாக ஒன்றும் அரசாணிக்காய் எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 3 ரூபாயிலேருந்து 5 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மார்க்கெட்டில் 30 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 40 கிலோ மூட்டைங்க, சாரி 40 கிலோ மூட்டை 300 ரூபாயிலேருந்து 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 15 ரூபாய்க்கு காட்டுக்குள்ளேயே வாங்குறாங்க. மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 20 ரூபா ரேட்டில் வந்து பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 டு 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
தேங்காய் விலை சற்று ஸ்லோ தானுங்க. ஒரு காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 30 டு 32 முதல் தரங்க. செகண்ட் குவாலிட்டி 24 டு 26ங்க. நச்சுப்பொடி 10 டு 12 ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாகுதுங்க. ஓவராலாக கடந்த வாரத்திற்கும் இந்த வாரத்துக்கும் தேங்காய் விலை ஸ்லோ தானுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ 40 டு 50 ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாகுதுங்க. கோவக்காய்ங்க ஹோல்சேல் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா 20 டு 40 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. சில்லறை விற்பனை 50, 60, 70 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொய்யாப்பழம் 40 ரூபாயிலேருந்து 60 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து உங்கள் விவசாயத்தோட சேனல் பாருங்கள். அனைத்து விதமான விவசாயம் மற்றும் திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் தெரிஞ்சுக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.